நான் நம்ம சேனல் நண்பர்களுக்கு வணக்கங்க. நான் யூடியூப்பில் வீடியோ போட்டு பார்த்து போட்டு ரொம்ப நாள் ஆகிப்போச்சுங்க. சரி, இப்போ ரெண்டு மாடு இருக்குது, சென மாடு. கன்று போடுறதால பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 நாள் ஆகுங்க, ஒரு வாரம் இந்த மாதிரி ஆகுது. சரி, ரெண்டு மாடு நல்ல மாடாக இருக்குது. சரி, ஒரு வீடியோ எடுத்து போடலாம், சேல் பண்ணலான்ட்டு இருக்கிறேங்க. சரி, வீடியோ போடலான்ட்டு வீடியோ போடுறேங்க. மாடு தனித்தனி டீட்டெயில் சொல்கிறேன் மாட்டை பற்றி. பாருங்கள், இந்த கருப்பு மாடு வந்துங்க கன்று போட்டால் மூணாவது கன்று விட்டிங்க. பல் வந்து சேர்ந்துருச்சுங்க. நல்ல மடியாம மாடு. பால் கறக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 20 லிட்டர் பக்கமாக மாடு கறக்குங்க. நல்லா கறக்கக்கூடிய மாடுங்க. பாரு, மாடு வந்து கட்டல சும்மா விட்டுருக்குது. பாருங்க, எங்கே கை வச்சாலும் தெரியுங்க, ஒன்றும் பேசாது. பாரு, தோல் இறக்க பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு. மடினு ஃபுல்லாக வைக்கும். இன்னொரு ஒரு வாரம் ஆகுங்க. இன்னொரு கன்று போடுறதுக்கு இன்னொரு ஒரு வாரம் ஆகுது. கறவையில் பார்த்தீங்கன்னா காலையிலே 10, 9 இந்த மாதிரி கறக்குங்க. சாயங்காலம் 7, 8 இந்த மாதிரி கறக்குங்க. நல்ல முறையாக பராமரித்தா 20 லிட்டர் கண்டிப்பாக கறக்குங்க. இந்த மாடெல்லாம் நல்லா கறக்கக்கூடிய மாடுங்க. மாடு ரெண்டுமே நல்ல லட்சணங்க, நல்லா அருமையான மாடுங்க ரெண்டு. பாருங்க, காம்பு வித்தியாசம் பாருங்க. காம்பு காம்புக்கு வித்தியாசம், காம்பு காம்பு வித்தியாசம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அடிக்கு காம்பு காம்பு வித்தியாசம் இருக்குதுங்க. 4 தான் பொறிக்க வச்ச மாதிரிங்க. மாடு வந்து சுழி சுத்தம். மாட்டை பார்த்தா எந்த தப்பும் முடியாது. விலையத்தான் கேட்டுக்கோங்க, அந்த மாதிரி மாடுங்க. ரெண்டுமே அதே மாதிரி தான் இருக்குங்க. 6 பல்லுங்க, 6 பல்லு. இன்னும் கண்ணு போடுறதுக்கு இன்னொரு வாரம் ஆகுங்க. காட்டுக்குள்ள வந்து மேய்ஞ்சிட்டு இருந்த மாடுங்க ரெண்டுமே. மேவுக்கு தண்ணிக்கெல்லாம் மாடு நல்லா அருமையான மாடுங்க. ஏன் முனியாண்டி பிடிச்சிக்கோ. மேவுக்கு தண்ணிக்கெல்லாம் மாடு வந்து தங்கம் தானுங்க. எந்த பிரச்சனையும் இல்லாத மாடுங்க ரெண்டு. நல்ல லட்சணங்க. மாட்டை வந்து கட்டுதல் கட்டணும்னாலுமே மாட்டை பார்த்தாலும் நல்லா லட்சியம் கட்டாசமாக இருக்குங்க. இது மாடு பாருங்க, காம்பு காம்பு வித்தியாசம் பாருங்க. பிடி பிடி, காம்பு காம்பு வித்தியாசம் பாருங்க எப்படின்னு. ஒரு அடி வித்தியாசம் பாருங்க. கொஞ்சம் முன்னாடி பிடி. ஒரு அடி வித்தியாசம் மாடு, காம்பு காம்பு வித்தியாசம். மடிக்காம பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இனி புல்ல மடி வைக்கிங்க மாடு. இது 6 பல்லுங்க. இனி மாடு வந்து இது வந்து பல்லு சேரலிங்க. நல்ல நைஸ் தோலுங்க. இதெல்லாம் நேரம் 10-10 லிட்டர் மாடு கறக்கக்கூடிய மாடுங்க. யாருக்கு வேணாலும் கேட்டு வாங்கிக்கலாங்கண்ணா. மேவுக்கு தண்ணிக்கெல்லாம் மாடு தங்கம் தானுங்க. எந்த பிரச்சனையும் இல்லைங்க. மேவுக்கு திங்கிறதுக்கு தண்ணி குடிக்கிறதுக்கெல்லாம் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாங்க. கறக்கிறது அப்படி தானுங்க, யார் வேணாலும் கறந்துக்கலாம். எந்த பிரச்சனையும் இல்லைங்க ரெண்டுமே. முன்னாடி எங்கேயும் பிடிச்சிட்டு வந்த மாட்டேன்.
மடினி ஃபுல்லாக மடி வைக்கிங்க. மாடு மடி பூரா மடி வந்துச்சுன்னா மாடு வெளியே பிடிக்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு இந்த மாடு மடி வைக்கிங்க. எப்படி ஒரு மேய்ட்டு தண்ணியெல்லாம் கழுவி எந்த தண்ணி வச்சாலும் சரிங்க, ஃபுல்லாக குடிச்சிருங்க. நாம் பார்த்து போட வைக்கிறது தானுங்க இதுக்கெல்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2 மாதமாகவே மாடு கறவை மாடுகள் விலையில ரொம்ப கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குதுங்க. வளர்ப்பு கன்றுக்குட்டி கறவை மாடு விலையில கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்குதுங்க. அப்புறம் என்ன செய்யறதுங்க, மாடுகள் அதிகமாக இல்லைங்க எங்கேயுமே. 1-2 மாடு தான் இருக்குதுங்க. அது இந்த மாதிரி நல்ல மாடுகளாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்ல மாடுகளை பார்த்து வாங்கணும்னா கொஞ்சம் விலை ரேட் ஜாஸ்தியாக கொடுத்து ஆகணுங்க. யாருக்காவது வேணும்னா கேட்டு வாங்கிக்க. மாடு ரெண்டுமே நல்லா பெருங்கூட்டு மாடுங்க. மாட்டை பற்றி யாரும் எந்த தப்பு சொல்ல முடியாதுங்க. விலை தான் கேட்டுக்கணுங்க. அந்த மாதிரி மாடு இருக்குங்க. மடியாம் சுத்தோ சுழி சுத்தோ நல்ல லட்சமான மாடுங்க. ஒரு 3 நாள் கணக்கில் 3 4 இதுக்கு நல்ல விதமாக வச்சு கறக்கலாங்க. எந்த பிரச்சனையும் இல்லைங்க. ரெண்டுமே நல்லா பெருங்கூட்டு மாடுங்க. பண்ணைக்கும் ஆகு, வீட்டு கறவைகளும் ஆகுங்க. 17-18 படியில் சர்வசாதாரணமாக கறக்குங்க மாடு ரெண்டு. அதில் எந்த மாற்றமும் இல்லைங்க. நீங்கள் நல்லபடியாக பராமரிச்சா 20 லிட்டர் கறக்குங்க ஒவ்வொரு. எப்படி வீடியோ எடுக்குன்னு அப்படியே போட்டுருணுங்க. நம்ம வீடியோ பண்ணுறது அது இதெல்லாம் எதுவும் பண்ணுறது இல்லைங்க. நமக்கு அதான் தெரியாது. மாடு ரெண்டுமே நல்லா குணங்க. நம்பி வாங்கலாங்க. இந்த மாதிரி மாடு வாங்குறதுக்கு யோசனை ஒன்றும் தேவையில்லைங்க. யார் வேணாலும் நம்பி வாங்கலாங்க. நல்ல குணம் மாடுகள் ரெண்டுமே.